இப்போ நான் ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் தான் அளந்து எடுத்திருக்கேன். அதே ஒரு டம்ளர் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம நல்லா கழுவி எடுத்துருவோம். இப்போ அந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போது இதுக்கு நம்ம ஒரு 6 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா குலைவாக வந்தால் தான் இந்த பொங்கல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு 4 விசில் வச்சு எடுத்துருவோம் அந்த இதை. இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்குவோம். நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 4 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம குக்கர் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குக்கரை 4 விசில் அப்புறம் ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா சூப்பராக குழஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு பேன் சூடு பண்ணி அதில் ஒரு 5 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் எண்ணெயும் நெய்யும் கூட கலந்துக்கலாம். நல்லா சூடானோடனே ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்தளவு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிடக்கூடாது. இது நல்லா வதங்கிருச்சு. இப்போது இதை நம்ம இந்த சாதத்தோடு ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை நல்லா கிளறி விட்டுருவோம். இதை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டுட்டு நம்ம இதை மூடி வச்சுருவோம். அப்போ தான் இந்த மிளகு ஜீரகத்தில் உள்ள ஃப்ளேவர்லாம் இந்த பொங்கலில் இறங்கும். இப்போ இதை மூடி போட்டு மூடிடலாம்.
இப்போது இந்த பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.